நாம் கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை நீர் திருப்பும். ஒரு சிறையிருப்பில் இருந்து கொண்டு இந்த சிறையிருப்பை திருப்புங்க, மாத்துங்க அப்படின்னு ஒரு அழகான ஜெபம். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு சிறையிருப்பு இல்ல, கடன் பிரச்சனை என்கிற சிறையிருப்பு, அப்புறம் நிந்தை அவமானம் என்கிற சிறையிருப்பு, வியாதி வேதனை என்கிற சிறையிருப்பு, ஏதோ ஒரு காரியம் அப்படியே ஒரு அடிமைப்படுத்தின மாதிரி, சிறையிருப்பில் இருந்த மாதிரி, ஒரு விடுதலையா இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு துக்கம், கஷ்டம். வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல கூட அடிமை மாதிரி இருக்கிறேன். வேலை செய்யற இடத்துல ஃப்ரீயா அங்க வேலை செய்ய முடியாது, ஒரு அடிமை மாதிரி இருக்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, ஊழியத்துல எங்க சில பாஸ்டர் மாதிரி சொல்லுவாங்க, இந்த கமிட்டியை நான் அடிமை மாதிரி நடத்துறாங்க, விடுதலையோடு ஊழியம் செய்ய முடியல.
உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் அப்படின்னு சில வசனங்களை பைபிள் இருந்து சொல்றாரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். சிறையிருப்பு, கடன் என்னும் சிறையிருப்பிலிருந்து நீங்க விடுதலை ஆவீர்கள், வியாதி எனும் சிறையிருப்பிலிருந்து நீங்க விடுதலை ஆவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. அந்த கடன் எனும் சிறையிலிருந்து எப்படி விடுபடுறது? ஆ ஒரு ஒரு ஜெயில் கைதினாரு செய்தாரு, விடு ஜெயிலில் போயிட்டு விடுதலை ஆகிறார். அப்போ அந்த கடன் சிறை, இந்த சிறையிலிருந்து எப்படி விடுதலை ஆவது? அந்த சிறையிலிருந்து விடு விடுதலை ஆகிறதுனா என்னென்ன வேணும் நமக்கு? இந்த உலக ஜெயிலில் போய் நம்ம நம்மளை பிடிச்சி போடுறாங்கன்னா வெளியே வரும்போது ஜாமீன் வேணும். ஏன்னா ஜாமீன் வேணும், பிணை தொகை ஏதாவது கட்ட சொல்லுவாங்க, சில ரெண்டு பேரும் கையெழுத்து போட சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருக்குது, முறைகள் இருக்குது. ஒரு மனிதனால இந்த உலக சிறையிலிருந்து வெளியே வருது வெளியே வரணும்னா. அது மாதிரி இப்போ மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரு? கடன் என்னும் சிறையிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்றாரு. அந்த கடன் என்னும் ஏன் கடன் ஆகுது? முதல்ல முதல்ல ஏன் கடன் ஆகுது? ஏன் கடனாளிகளாக நம்ம மாறுறோம்? ஏன் நமக்கு போய் மற்றவங்கிட்ட கடன் வாங்குறோம்? ஏன் நம்ம சொந்தமாக உழைச்சி சம்பாதிச்சு அதை சேர்த்து வைக்க முடியல? ஏன்னா நமக்கு அந்த வழியை சொல்லலை. இந்த வழியில போயிட்டு சம்பாதிங்க, இந்த வழியில போய் நீங்க சேர்த்து வைங்க, இந்த இடத்துல சேர்த்து வைங்க, இந்த மாதிரி சேர்த்து வைங்க, சேமிச்சு வைங்க. சேவிங் சேவிங்ஸை பத்தி நமக்கு வேதத்துலேருந்து சொல்லலை. சேவிங்ஸ் சேவியர்னுவோம். எப்படி சேவியர், அவர் பெரிய சேவியர், அவர் வந்து ரட்சிக்கிறவர் அப்படின்வாங்க. ஆனால் பணத்தை எப்படி சேமிப்பது என்றது யாரும் சொல்றது கிடையாது. அதெல்லாம் சொல்ல மாட்டாரு இந்த மோகன் சி லாசரஸ். கடலிலிருந்து விடுபடு விடுபடுறதுக்கு விடுபடுவாங்க விடுபடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. ரைட்டு. அடுத்தது வியாதி எனும் சிறை. வியாதி எனும் சிறையிலிருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு இவருக்கே தெரியாது. ஏன்னா இவரை மாத்திரை மருந்து சாப்பிட்டுன்னு அவங்க மனைவி உடம்பு சரியில்லைன்னா தூக்கின்னு அப்போ அப்போலோவுக்கு போறது தான் இவருக்கு தெரியும். அந்த வியாதி என்னும் சிறையில் வலையில் சிறை என்னும் வலையில் அகப்படாமல் இருப்பது எப்படி அப்படின்ற ஒரு தந்திரம், யுக்தி இந்த மோகன் சி லாசரஸ் அவருக்கு தெரியாது.
அதே மாதிரி கடனிலிருந்து எப்படி வெளியே விடு வர்றது? இப்போ சம்பாதிக்கணும், சம்பாதிக்கணும், ஏன்னா நம்ம போய் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு சேர்த்து வைக்கணும். அதை என்ன சொல்லணும் அவரு, நீங்க யாருக்கும் காணிக்கை கொடுக்காதீங்க, நீங்க சம்பாதிக்கிற சம்பாதனையை நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற காசை வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க. கடவுள் பேரை காணிக்கை கேட்பாங்க, அவங்களுக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க, உங்களுக்கு நீங்களே சேர்த்து வைங்க, சேமிப்பு உண்டு பண்ணி சேவிங்ஸை நீங்க ஏற்படுத்துங்க. உங்க உங்களுக்காக, உங்க மனைவிக்காக, உங்களுடைய கணவனுக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக, உறவினருக்காக நீங்க காசை சேர்த்து சேர்த்து வைங்க. எதிர்காலத்தில் என்னென்ன நடக்கும் நமக்கு தெரியாது. என்ன ஒரு விலைவாசி ஏறுது, ஒரு பெட்ரோல் விலை ஏறுது, ஒரு தக்காளி வெங்காய விலை ஏறுது, ஒரு மண்ணோட விலை ஏறுது, ஒரு செங்கலோட விலை ஏறி இருக்குது இன்னைக்கு. அதுக்கெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்கிறது? வரதெல்லாம் காணிக்க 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 மோகன் சி அவர்களுக்கு காணிக்க கொடுத்துட்டு அப்புறம் வந்து நம்ம கஷ்டம் கஷ்டம்னா நம்ம நம்மள போல முட்டாள் யாரும் கிடையாதுங்க. யார் முட்டாள்னு நம்ம தான் முட்டாள். அவங்க சுயநலத்துக்கு ஏதாவது காணிக்கை கேட்பாங்க, நம்ம வந்து காணிக்கை கொடுக்க கூடாது. ஆ காணிக்கை கொடுத்துட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடன். இப்போ என்ன அல்வா கொடுக்குறாரு, என்ன பண்றாரு? காணி கடன் என்னும் சிறையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு. இது மாதிரி கடன் இல்லா வாழ்க்கைக்கு வழி சொல்ற ஒரு மோகன் சி லாசரஸ் இல்லை. அந்த வழியெல்லாம் அவருக்கு தெரியாது. அவருக்கு என்ன சம்பாதிக்கணும், காணிக்கை கொடுக்கணும், அப்புறம் கஷ்டப்படணும், அப்புறம் கடன் வாங்கணும், இதுதான் தெரியும் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு. மக்களை கடன் இல்லாமல் சொந்த வீடுகளோட பேங்க் பேலன்ஸோட இருக்கிற வழியை இவர் சொல்ல மாட்டார், இவருக்கு தெரியாது. மோகன் சி லாசரஸ் அவருக்கு இந்த ஒரு நடைமுறை வாழ்க்கையெல்லாம் அவருக்கு தெரியாது. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பாட்டு, தாளம், கூத்து, காணிக்க, ஜபம், பாஸ்டிங் பிரேயரு, இரவு பிரேயரு, இதுதான் தெரியும். மனுஷன் இங்க கடன் இல்லா வாழ்க்கைக்கு என்ன வழி சொல்லுது இந்த வேதம்? அதுல இருந்து அதுக்கு அதுக்குண்டான விளக்கத்தை இவர் கொடுக்க மாட்டாரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். நண்பர்களே, இது வந்து பகுத்தறிவு காலம். ரெண்டாயிரம் வருஷம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப நம்ம நிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பகுத்தறிவோடு சிந்திக்காத பயம் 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 பயம், பைபிள்னா பயம், பைபிள்னா பயம், பைபிள்னா பயம், சாமின்னா பயம், இயேசுனா பயம், இந்த மாதிரி பரலோகம்னா பயம், நரகம்னா பயம், அபிஷேகம்னா பயம், ரட்சிப்புன்னா பயம். இதே பயத்திலேயே இருந்தா என்னைக்கு நம்ம விடுதலை பெறுறது? இந்த பயம் என்னும் சிறையில் இருக்கிறோம். இந்த பயம் என்னும் சிறையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். பகுத்தறிவோடு சிந்தித்தால் இந்த இந்த சிறையிருப்புகளிலிருந்து நாம் விடுபடலாம், தப்பிக்கலாம். இதில் அகப்படாமல் நம்மை காத்துக்கொள்ள, இந்த சிறையிருப்புகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளலாம். சம்பாதிக்கணும், சேமிப்போம், சேர்த்து வைக்கணும். சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? கல்வி. கல்வியை இந்த உலகத்துல எல்லாருக்கும் பொதுவாக வச்சிருக்க பொதுவான ஒரு விஷயம் கல்வி என்பது. எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் எக்ஸாம் எழுதலாம், எல்லாரும் பாஸ் பண்ணலாம், எல்லாரும் நல்ல வேலைக்கு போகலாம், எல்லாரும் நல்லா சம்பாதிக்கலாம். அதுக்குதான் ஒரு மனிதனின் உயர்வான வாழ்க்கைக்கு, வளமான வாழ்க்கைக்கு, கஷ்டமில்லா வாழ்க்கைக்கு, வறுமை இல்லாத வாழ்க்கைக்கு இந்த கல்வியை இறைவன் ஏற்படுத்துகிறார், வைத்திருக்கிறார் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே.
இந்த கல்வியை கற்கும் திறனையும் மண்டையிலே ஏற்படுத்தி வைத்தவர் இயேசு கிறிஸ்தா இல்லையா? அதை நீங்க தான் சொல்லணும். கல்வி சாத்தா, கல்வி சாத்தா, கல்வி சாத்தா, கல்வி உலக பிரயாசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்வியை மண்டையில ஏத்துறதுக்கு ஒரு பவர் கொடுத்துருக்காரு இயேசு கிறிஸ்து. அது யார் கொடுத்தது? இவ்வளவு பவரையும் நமக்குள்ள வச்சுக்கின்னு நமக்கு கடன்காரனா நிற்கிறோம் இன்னைக்கு. எதுக்கு எடுத்தாலும் லோனு, எது எடுத்தாலும் இன்ஸ்டால்மெண்ட்ல எடுக்கிறோம். ஏன்? எல்லாத்தையும் காணிக்க கொடுத்தாச்சு. சேமிக்க வேண்டிய காசெல்லாம் நம்ம காணிக்க கொடுத்தாச்சு. காணிக்கின்ற பேர்ல நம்முடைய பாக்கெட்டெல்லாம் காலி பண்ணிக்கின்னு இன்னைக்கு நம்ம கடன்காரனாக்கி விட்டோம். ஒரு கரும்பு மிஷினை கரும்பு விட்டா என்ன ஆகும்? சக்கையா வெளியே வரும் சார்பு சார்ல அவங்க எடுத்துக்கலாம். சக்கை தான் நம்ம வாழ்க்கை. சக்கை எப்படி சரீரத்தில் சரீரமாக சக்கையா போச்சு. சரீரத்தில் ரத்தம் கிடையாது, தண்ணி கிடையாது, ஒரு புத்துணர்ச்சி கிடையாது, தேவையான நரம்புகள் எல்லாம் ஒன்றும் எல்லாம் வீக்காக போயிருக்குது. சக்கையா போச்சு உடம்பு. இவனை பண்ணு, இவங்க ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, சர்ச்சுக்கு வா, சர்ச்சுக்கு வா, இதுக்கு வா, அதுக்கு வா, காணிக்க போடு, பாசிங் பிரேயர், ஆன்லைன் பிரேயர், தூக்காத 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 தூக்காதன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம சரீரத்தை சக்கையாக்கிட்டாங்க. சரீரம் செத்து போய்விட்டது, சரீரம் சாரமற்று போய்விட்டது. நண்பர்களே, இது போன்ற கள்ளத்தனங்களுக்கு, கள்ள ஓநாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் நண்பர்களே. கள்ள ஓநாய்கள் இவர்கள், கடவுளை காட்டி நம்மை கொல்லும் கள்ள ஓநாய்கள் இவர்கள். இவர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விழிப்புணர்வு அடையுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள், பகுத்தறிவோடு செயல்படுங்கள் என்று இந்த Bible Secret Tamil YouTube மூலமாக நான் நம்முடைய நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இனியும் நம்ம கடன்ல மாட்டக்கூடாது, வியாதியில மாட்டக்கூடாது. வியாதி இல்லாத இருக்கிறதுக்கு என்ன வழி? ஒரு உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, உடல் பராமரிப்பு, இதை நம்ம செய்யணும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார் இந்த மோகன் சி லாசரஸ். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு பைபிள் எடுத்துக்கின்னு மணிக்கணக்கில் பேசுகிற மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு இதெல்லாம் மண்டையில ஏறாது. நண்பர்களே, நாம் ஒரு வாழ்வது ஒரு வாழ்க்கை, அதை நமக்காக வாழ வேண்டும். நாம் சம்பாதிப்பது நமக்காக செலவு சேர்த்து வைக்க வேண்டும், நமக்காக செலவு செய்ய வேண்டும், நம்முடைய சந்ததிக்காக நம்முடைய வருமானத்தை சேர்த்து வைக்க வேண்டும், நம்முடைய நம்முடைய தலைமுறைக்காக தலைமுறையை வளப்படுத்த நாம் நம்முடைய வருமானத்தை சேமித்து வைக்க வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.